இந்த ஞான நிலைக்கு வரும்போது பக்திக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, பக்திங்கிற போது இறைவனை வந்து வெளியில கோயில்ல அங்க இங்கன்னு நம்ம தேடுறோம். ஞானம்ங்கிற போது எங்க தேடுறோம்? நமக்குள்ள தேடுறோம். இப்ப அதுதான் நம்முடைய முன்னோர்கள் வேதத்துல இன்னும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, எல்லாம் வல்லவன், எங்கும் நிறைந்தவன், அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்த பரிபூரணம், ஒவ்வொரு அணுவுக்கும் அணுவாக இருக்கக்கூடிய அந்த மாபெரும் சக்தி. அப்படி எல்லா இடத்துலையும் அணுவுக்கும் அணுவாக ஒரு சக்தி இருக்குன்னா, அவன் இல்லாத இடமே இல்லைன்னு சொன்னா, இவ்வளவு பெரிய உடம்புல எத்தனை கோடி அணுக்கள் இருக்கு, அணு துகள்கள். அப்படின்னா இந்த அணு துகள்கள்லையும் அந்த இறைவன் சக்தி இருக்குங்களா? அவரு சொன்னார் இவரு சொன்னார் நம்ப வேண்டாம். நம்ம வந்து தியரிட்டிக்கலா ப்ராக்டிக்கலா திங்க் பண்ணி பார்க்கணும்.